சாரி சாரி மட்டும். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? சரி, பேச வேண்டியது மட்டும் பேசிடுறேன். எல்லாம் நம்மளே பார்க்குறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த சாரி இப்போ சரவணா ஸ்டோர் வந்தோம் ஒரு மாற்றுறதுக்கு. சாரி நல்லா இருக்கா பார்த்துங்க.
மாத்துறதுக்கு இல்லை, வாங்கியிருக்கோம்.
இல்லை இல்லை, நேற்று உள்ள வச்சுருப்போம். ஆக்சுவலாக நேற்று வந்து பேரனுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்தோம், அது வந்து பத்தலை. ஸோ அது எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கோசரம் வந்தோம். வந்த இடத்துல இவங்க சாரியும் பார்த்தாங்க. 1+1 1600. ஒரு நிமிஷம், சாரி ஓப்பன் பண்ணுப்பா. பட்டு சாரி இது. ஒரு சாரி வாங்கினா நல்லா இருக்கு பாருங்கள், பார்டர் கிட்டலாம். ரேட் மட்டும் கம்மி. Rate rate rate
1620.
1+1ல.
1 plus.
இது ஒரு சாரி வாங்கினா அதை காமிப்பேன். ஓகே, இது க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அந்த சாரி ஓப்பன் பண்ணு. எங்கள் ஒய்ஃபுக்கு சந்தோஷம் தாங்களே, இன்றைக்கி பட்டு சாரி வாங்கிட்டாங்க. பட்டு சாரி இது. Open open. இது சூப்பர். இது ஒரு சாரி வாங்கினா ஒரு சாரி ஃப்ரீ. பட்டு சாரி 1620 ரெண்டு சாரி. க்ளோஸ் பண்ணிட்டுப்பா. Thank you. நல்லா இருக்குங்களா? இந்த பட்டு சாரி செக்ஷனில் இந்த ஆஃபர் கொடுத்துருக்காங்க. உள்ளே நுழைஞ்ச உடனே ஃபஸ்ட் ட்ராக்லேயே இருக்குது. வந்து வாங்குறதுனா வாங்கிக்கிங்க. ஓகேவா? வந்தது வந்து பேரண்ட் ட்ரெஸ் மாற்றுறதுக்கு. மாற்ற ட்ரெஸ் பசங்க இது சீல் பண்ணிருக்காங்க.
க்ளோஸ் பண்ணி
வீட்டில் போய் காமிக்கிறோம். தம்பி வர ஃபோன் பண்ணல, தம்பி டிஃபன் தான், நான் தான் ஃபோன் பண்ணிருக்கேன். பாய் பாய். ஓகே, நேராக வீட்டுக்கு தான் போகணும். எதுவும் எடுக்கல, வந்தோம் டக்குன்னு ஒரு எக்ஸ்சேஞ்சு. அந்த பனியன் பேரண்ட் அந்த இது மட்டும் பனியன் மட்டும் மாற்றணும். ஒரு கோட் மாதிரி எடுத்துருந்தோம். அடுத்து ஒரு சாரி எடுத்தாச்சு, அவ்வளோதான். இன்னைக்கு தான் நிறைய சாரி பார்த்தாங்க. நிறையலாம் பார்க்கல நீங்கள்?
நான் பார்த்தேன் அந்த அந்த செக்ஷன்ல பார்த்தேன் நான்.
அந்த மனசு வந்து ரெண்டு சாரி எடுத்திருக்காங்க. அது 1+1 வாங்கிட்டு இருக்காங்க பட்டு சாரி. இவங்களுக்கு ஒன்று, அவங்க மருமகளுக்கு ஒன்று. உனக்கா மருமகளுக்கு ஒன்றா சாய்ஸ் அவங்களே. ஓகே ஓகே சார், நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துருக்கு. நேற்று வந்தோம், இன்னும் கொஞ்சம் கூட்டமாக இருக்குது. இன்றைக்கி கவர்மெண்ட் லீவ் இல்லையா, மொகரம். இந்த இடம் கொஞ்சம் காலியாக இருக்குது. அந்த பக்கத்தெல்லாம் செம கூட்டம் இருக்குது. சரி போகலாம். சாரி 1+1 வந்து எப்படி குஞ்சு கிடக்கு பாருங்க. சாரி சாரி போட்டு வலிச்சு போட்டிருக்காங்கெல்லாம் கும்பலாக மலை மாதிரி. ஒரே கூட்டமாக இருக்குது இன்றைக்கி. அம்மா கொஞ்சம் பின்னாடி பார்த்துமா, பார்த்துமா, பின்னாடி பார்த்துமா. ஏமாடி எங்கள் ஒய்ஃப் அந்த கும்பலே பூந்துட்டாங்க. மாய் வாங்கி போதான் வாங்கிக்கோ. இவ்வளோ இருக்குன்னா இங்கே பாருங்கள், ஆடி ஸ்பெஷல் ஆஃபர் 649 ரூபா. ஒன்று ஒன்றா ஒன்று ஃப்ரீ. 600ன்னா ஒரு சாரி 300 ரூவா கிட்ட ஆகிடுது இல்லையா? அதான் அவ்வளோ கூட்டம் இங்கே. நிறைய கொட்டி வச்சுருக்காங்க சாரி. இல்லை 300 ரூவா, 200 ரூவா, 250 ரூபா. இல்லை சூப்பர் சார்ண்ணா, இது நல்லாயிருக்கு சார்.
எல்லா மாதிரி சாரீஸ் கலந்தாங்க. பழைய மாடல் 215 ரூபா. ஆ
ಎಲ್ಲ ಗ್ರೀನ್
இல்லையா? சூப்பர் கசனா
இதெல்லாம்
329 ரூபா. சொக்கம் காட்டன் சாரீஸ் ஒன்று சார்.
காட்டன் சாரீஸ் எல்லாம்.
ம். மோல் சைக்கிள் சூப்பர் கச இல்லை. காட்டன் பனிந்தாயிரத்தி தண்ணில் போட்டால் வளவலன்னு.
நீ எல்லாம் வளவளன்னு ஆகாது.
இது எடுத்துக்க, ஒன்று நல்லா தான் இருக்கும்.
தெரியல, இது வளவளன்னு ஆகுமான்னு தெரியாது. பிளாக் கலராக இருக்கு. இந்த மாதிரி சாரி
வேணாம் எடுத்துக்கோ, வேணா புரிஞ்சா எடுத்துக்கோ. சரி வா போகலாம்.
வணக்கம்.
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 நாளைக்கு அப்பப்பா நாளைக்கு நாய்க்கு இக்கு எப்போ இக்கு சாப்பாட்டு தோசை பகல்ல சாப்பாட்டு நாய் சாப்பாட்டு அத்தம்மை சாப்பாட்டு.
வணக்கம். ஓகே, இப்போ சரவணா ஸ்டோர் வந்து போயிட்டு வந்து
வாழைப்பழம் அன்னாச்சி பழம் கேரட்டை பருப்பு கொத்தமல்லி முட்டை வடக்காய் மப்பழம் வடக்காய் கொத்தமல்லி முள்ளங்கி முள்ளங்கி கொத்தமல்லி முட்டை அன்னாச்சி பழம் வடக்காய் தக்காளி முட்டை.
பேசிட்டியா? ரைட், ஓகே. பேசிட்டாங்களா? ரைட். சரவணா ஸ்டோர் போயிட்டு வந்துட்டேன். வரப்போ சூரிய டிஃபன் வாங்கிட்டு லேட் ஆகிடுச்சு, ரொம்ப லேட் ஆகிடுச்சு, மாதிரி ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இன்னைக்கு செம்ம கூட்டம். இன்னைக்கு கவர்மெண்ட் லீவு, முஹரம், இன்னைக்கு கவர்மெண்ட் லீவு, கூட்டம் நிறைய இருந்துச்சு. ஆக்சுவலாக நான் எதுக்கு போனேன்னா, நேற்று குழந்தைக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்தோம். 0 சைஸில் அது பத்தலை, அந்த மாற்றி வர போயிருந்தோம். பில் இருந்துச்சு, போனோம், பில்லை கொடுத்தா அழகாக மாற்றி வந்துட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பார்க்க போன் மண் டப்பா.
தெல இது மீராமை பைட்டி. ஓகேவா? அப்புறம் வந்து ஒய்ஃப் வந்து சேரீலாம் பார்த்தாங்க. இன்றைக்கி ஆச்சரியமாக சேரீ எடுத்துட்டாங்க, பட்டு சேரீ. அந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. 1650 ரூபாய்க்கு 2 சேரீ, ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு. கலர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு 1000 தடவை எனக்கு தமா தாராளமாக நீ எடுத்துக்குமான்னு சொன்னேன். அவங்க ஒரு சேரீ ஒரு சுடிதார் எடுத்துக்க 1000 தடவை யோசிப்பாங்க. நான் வந்து துணியில் வந்து காசு போட்டு வேஸ்ட் பண்ண மாட்டேன். இது நான் போடுற ஷர்ட் ஒரு ஃபேடாக இருக்குது பாருங்கள், டிஆர் ஷர்ட்டு தான். கிட்டத்தட்ட இது 5 வருஷம் போட்டுருக்கேன். நல்லா இந்தாங்க, அசிங்கமாகிட ஒன்றும் பிரச்சனை இல்லையா. இதை போட்டு ஸ்டேஜெலாம் ஆடியிருக்கேன். அதான் துணி மேலே துணி வாங்க காசு போடுறது வேஸ்ட்டு. அதுதான் எதனா வெள்ளி கிள்ளி ஏதோ காசு சேர்த்து வச்சா கூட எதனா உதவும். நான் சொல்கிறது கரெக்டாக தப்பாக சொல்லுங்கள், தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. ஓகேவா? Right, okay.
கூட்டம். அப்புறம் குழந்தைக்கு குட்டி குட்டி பொருள்லாம் வாங்கி வந்தோம். காமிக்கிற மேலே போயிட்டு இப்போ. அந்த சேரீ நான் காமிச்சேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கா அந்த சேரீ? ஒன்று மறந்துட்டேன், மறந்துட்டேன். Sorry, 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 sorry. இன்னைக்கு சம்மர் ஸ்டோரில் விஜயான்றவங்கள பார்த்தேன். அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் வந்தாங்க. விஜயா சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? ஹாய் விஜயா அக்கா.
விஜயா அக்கா.
அவங்க ரொம்ப கேட்டாங்க உன்னை. ரொம்ப பிடிக்குமா, சூர்யா ரொம்ப பிடிக்கும்னாங்க. விஜயா அக்கா, hi, I love Vijaya.
Vijaya அக்கா.
நல்லா இருக்கேன் கேட்டியா?
நாளைக்கு.
ஒரு ஹாய் சொல்லு விஜயா அக்கா.
ஹாய்.
இது நல்லா பேசுனாங்க. இப்போ நிறைய பேர் பேசுனாங்க. ஒருத்தர் வயசான ஒரு 70 வயசு இருக்கும், அங்கேருந்து வந்தார். சார், நீ டிஆர் சார் மாதிரி இருக்க சொல்லி கை கொடுத்துட்டு போனார். ஆக்சுவலாக இப்படியே தான், இதே காஸ்டியூம் தான் நான் போனேன். நான் அடிக்கடி முடி வந்து கையில் தள்ள மாட்டேன். அப்படி தள்ளுறப்பவே நிறைய பேர் டிஆர் சார் ரியலாக இருக்க வந்து பேசுவாங்க. அது ஒரு சந்தோஷம் தானே, இல்லையா? ஃபோட்டோலாம் எடுத்துப்பாங்க. அது சந்தோஷமாக இருக்கும். நம்மளே ஒரு செலிப்ரிட்டியாக நினச்சி நம்மக்கிட்ட அந்த ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்கன்ட்டு.
ஐயோ.
ஐயோ, ஐயோ, கொடுக்க மாட்டான் என்ன?
சாஜக்கா. இந்தக்கா, உக்கா. தூந்தக்கா, வாங்க.
இது யாருக்கு? அப்பா. இதே, இதே, இதே.
ஐ, பை, காட்டு.
நீனா?
பா, எஜிக்கா, பா. பா, எஜிக்கா, பா.
முருகா.
முருகா.
ஞான பண்டிதா.
முருகா, அது துன்னக.
கிருஷ்ணா.
கண்ணா.
கண்ணா. கண்ணா.
கண்ணது. சாமி.
அம்பாள்.
அம்பாள்.
இது யாருக்கு?
அண்ணா. உன்னைய
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம். ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கொஞ்சம் சொல்லுங்க. இதே தான் மெசேஜ் ஏதோ வருது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வீட்டு வந்து வெயிட் பண்ணுங்க.
வெயிட்.
வெயிட், வெயிட் பண்ணுங்க.
வெயிட் நேக்கா.
இந்த ஃபேன் போட்டால் உங்களுக்கு கர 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 சத்தம் கேட்கும். கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
கின், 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 கின்.
டிங்கு டிங்கு காட்ட மறந்துடா நான் சொல்கிறேங்க.
கின், கின், கின். கின், கின், கின்.
ஓகேவா? ஒன்று ஒன்று அவங்ககிட்ட பண்ணி காமிக்கணும். இந்தாங்க. சாப்பிட்டு வர சொல்லு. சாப்பிட்டு.
இங்கே நானு.
ஏ, பாய் போடு. தடவி விடுறியா? சரி, சரி, okay, okay. Good night.
Good night.
பாய் போடு.
பாய் போட்டு கிளம்பு. ஐயா, டோ, டோ.
பொத்தி, பொத்தி. பொத்தி வச்ச மல்லிய மொட்டு. பொத்தி.
பொத்தி மொட்டு பூ. பொத்தி பொத்தி மொட்டு பூ. பொத்தி முண்டப்போ பொத்து பொத்து முண்டப்போ பொத்து பொத்து முண்டப்போ.
Good night.
ஒன்று நல்ல பாக்கன் கபா கபா கப் ஐயோ டூ டூ.
சரி சரி, தரோம் தரோம்.